காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் மா வே பசுபதி அவர்கள்.
அதிசயங்களைக் கண்டாலும் அதிசயமான குணங்கள் செயல்கள் பற்றி கேட்டாலும் நமக்கு வியப்பு வருகிறது. வியப்பு மேலிடும்போது பிரமிப்பு ஆகிறது. வியப்பின் மேலிடாகிய நிலையையே ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியர் மருட்கை என்கிறார். இவ்வாற்றான் பிரமிப்பு என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் மருட்கை என ஆகும். இந்த மருட்கை என்ன செய்யும்? இதைப்போல உலகத்தில் இனி யாராலும் செய்ய முடியாது என்று அதீத புகழ்ச்சியை சொல்லி புலம்ப வைத்துவிடும். தஞ்சை பெருவுடையார் கோயிலின் விமானத்தை பார்த்து அதிசயப்படுகிறோம். இந்த வியப்பின் மேலிடு மருட்கையாகிறது. அதன் விளைவு முதலாம் ராசராசனை புகழ்கிறோம். அதுவரை சரி. அந்த அதிசயம் இனி யாருக்கும் சாத்தியப்படாது என்று கருதினாலோ சொன்னாலோ இப்பொழுதுள்ள இனி வரவுள்ள பொறியாளர்களின் திறத்தை நாம் குறைத்து மதிப்பிடுகிறோம் என்று ஆகிவிடும். அவனுக்கு சாத்தியப்பட்டது நமக்கு ஏன் சாத்தியப்படாது, நம்மவர்களால் ஆகாதா என்று கருதுவதும் முனைவதும் தான் மேலும் மேலுமான அதிசயங்களை உருவாக்க வழிகாட்டும். மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியாரை இகழ்தல் அதனினும் இலமே என்ற சங்கப்பாடல் தொடரும் பிரமிப்பின் அடிப்படையில் பின்வாங்கும் மனோநிலையை கொள்ளலாகாது என்னும் கருத்தை உள்ளீடாக கொண்டதேயாகும். இதெல்லாம் நம்மாலும் சாத்தியப்படும் என்பது வெறும் பேச்சளவிலேயே நின்றுவிடுமானால் அது திமிர் அல்லது ஆணவம் என்றாகும். அறிவு முதிர்ச்சி, அனுபவ தோய்வு, மிகு செயலாற்றல் கொண்ட செயற்கரிய செய்யும் பெரியார் அப்படி பேசினால் அந்த பேச்சை ஓராற்றான் புலமைச்செருக்கு என்பதாக அங்கீகரிக்கலாம். இளமைக்காலம் செயல் குன்றிய அடக்கமற்ற பேச்சு செயல்களுக்கு இடமளிக்கக்கூடியது ஆகும். முதிர்ச்சியில் வரும் அடக்கம் இயல்பாக உள்ளதே எனலாம். இளமையில் வரும் அடக்கமே அடக்கத்தில் உயர்ந்ததாகும். இளமையில் அடக்கம் கொள்பவர்கள் வாழ்க்கையில் எல்லா உச்சங்களையும் எளிதில் தொட்டு சுகிப்பர் என்பதில் சர்க்கரை முனை அளவுக்கு கூட சந்தேகமே இல்லை. இதேபோல ஒப்புமையுடைய மேலும் இரு பேருண்மைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கோடி கோடியாய் பல்வகை செல்வங்களையும் உடையவன் செய்யும் கொடை சிரமப்படாமல் செய்வது. எனவே அது அவனின் கடமை எனப்படும். எளியவன் தன்னை வரித்து கொண்டு மிச்சம் பிடித்து செய்யும் கொடையே பாராட்டத் தகுந்த பெருங்கொடை எனப்படும். உடல் வலிமையும் உள வலிமையும் இல்லாதவன் பொறுமை காப்பது இயலாமை என்று வர்ணிக்கப்படும். இவ்விரு வலிமையும் பெற்றவன் கொள்ளும் பொறுமையே உண்மையான பொறுமை எனப்படும். இக்கருத்துக்களை இளையான் அடக்கம் கிளைபொருள் இல்லான் கொடையே கொடைப்பொருள் எல்லாம் பொறுக்கும் மதுகை உரன்னுடையாளன் பொறுக்கும் பொறையே பொறை என்ற நாலடியார் பாட்டு நவல்கிறது.
முனைவர் மா வே பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழமுதம் பருகி மகிழ்ந்தோம்.